மார்கழி இருபத்தி ஆறாம் நாள் ராதா ராணி அவதாரம். பகவான் கிருஷ்ணனின் அவதாரம் பல தத்துவங்களையும் வேதமாக கீதையை சொன்னாலும் அவர் மீது விழும் குற்றச்சாட்டு கிருஷ்ணனுக்கு எத்தனை மனைவிகள், எத்தனை காதலிகள் என்பது. பலரும் விவாதிக்கும் குற்றச்சாட்டு இது. வேதனையடைகிறேன் ஜீவாத்மாக்களே. இறைவன் ஒருவனே என்று பல நூறு வேதங்கள் சொன்னாலும் அவர்களுக்கான அவதாரத்தில் ஏனோ இத்தனை குழப்பம். அவர்களுக்கான துணையில்தான் எத்தனை எத்தனை அபத்தமான விமர்சனங்கள், விவாதங்கள். வேதனையடைகிறேன் ஆத்மாக்களே. ஒரு முறை கிருஷ்ணரும் அவரின் மனைவியுமான ருக்மணியும் பேசிக்கொண்டுள்ளார்கள். ருக்மணி, நாதனே நாராயணனே, உன்னுள் உயிர் என நான் இருக்க நீங்கள் ஏன் ராதாராணியை தேடுகிறீர்கள்? கிருஷ்ணர் பதில் உரைக்கிறார். தேடுவது நான் அல்ல, ராதையே என்னை தேடுகிறாள் என்கிறார். ருக்மணி, ஏனோ இன்னொரு பெண்ணின் கணவனை தன் மனதில் நினைப்பதே மகா பாவம் என்னும் போது அவளோ உங்கள் நினைவை சுமந்து வாழ்வது ஏனோ? ஆமாம் தேவி, என் நினைவை சுமக்கிறாள். நான் அருகில் இருந்தாலும் என்னை மறந்து என்னை தேடுகிறாள். அவள் தேடும் அந்தரிய ஆத்மா நான் என்கிறாள். ஆனால் ஒரு ஆணோ பெண்ணோ தங்களுக்கான துணையை திருமணத்திற்கு முன்பு தேடாத வரை தங்கள் மனதில் ஒரு ஆடவனையோ பெண்ணையோ நினைத்தாலே மாபெரும் பாவச் செயல் ஆகும். அப்படி இருக்க திருமணமான என்னை அவள் தேடுவது எவ்வாறு நியாயமாகும்? ருக்மிணி தேவியோ, கிருஷ்ணா, என்னை குழப்பமடையச் செய்ய வேண்டாம். ஆனால் என்னை குழப்புவது போல வேறு ஏதோ வார்த்தை ஜாலம் செய்வது போல தோன்றுகிறது. என்னை ஏமாற்றவும் வேண்டாம், நான் தாங்க மாட்டேன் என்கிறாள் ருக்மணி. பெண்ணாய் பிறந்து பூமி வாழ்ந்தால் பெருந்தேவி ஆனாலும் இறைதேவி ஆனாலும் பொறாமையும் சுயநலமும் புத்தியில் அஞ்ஞானமும் சூழ்ந்து விடுமோ? <laughs> நான் என் செய்வேன்? பெண்ணை குறை சொல்லாத ஆண் மக்களே இல்லாத போது இறைவனான நீரும் ஆண்பால்தானே, ஆண் பாலினம்தானே? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்த முகத்தோடு, கோபம் வந்துவிட்டதா தேவி?
மாயை உன்னை மதிமயக்கம் செய்து விட்டதா என்று கேட்கிறார். மேலும் அவர் கூறுகிறார், சகல உயிர்களும் சகல சொரூபங்களும் என்னுள் அடங்கும் சட சொரூபங்களே என்பதை நீ அறிவாயா? நீயே எனது நித்திய சக்தியின் வெளிப்பாடு. ராதை என்பவள் பக்தியின் வெளிப்பாடு. அதாவது நீயும் அவளும் வேறல்ல, ஒத்த ஜீவன்கள்தான். என்னுள் இருக்கும் இரண்டு வினைகள்தான் நீங்கள். எரியும் தீபத்தில் அக்கினியும் வெளிச்சமும் வெவ்வேறாகும். ஒரு பொருளில் இரு வினைகள் போல என்னுள் நீயும் ராதையும். அறிவாயா? இரு வினைகள் தரும் பொருள் நானே. உங்களுக்கு மட்டுமல்ல, படைக்கப்பட்ட அனைத்திற்குமான இரு வினைகள் தரும் பொருள் நானே, பரம்பொருள் நானே. என்னுள் நித்திய பொருளாக ஆத்ம சுவாசம் செய்யும் லட்சுமி தேவி எனது தன்மையாவாள். அவளின் வினைகள் நீயும் ராதாவும் என்கிறார் கிருஷ்ணர். ருக்மணி தேவியோ, அப்படியானால் பாமா ருக்மணி ராதா எல்லாம் ஒன்றுதான் என்றால் மனைவியை விட காதலியை ஏன் தேடுகிறீர்கள் என்று கேட்கிறாள் ருக்மணி தேவி. கிருஷ்ணன் மீண்டும் சிரித்தவாறு, நான் கேட்டு கொடுப்பவள் மனைவி, நான் நினைத்ததை கொடுப்பவள் காதலி என்கிறார் ஒற்றை வரியில். உஷ்ணமானாள் ருக்மணி. என்ன என்று ஆதங்கப்பட்டாள், ஆத்திரப்பட்டாள். கிருஷ்ணர் மேலும் விளக்குகிறார், கணவன் நினைப்பதை கொடுக்கும் காதலிதான் உயர்வானவள் என்று மேலும் ருக்மணி தேவியை சினம் கொள்ள செய்கிறார். பௌதிகம் என்னும் இல்லற வாழ்வில் மனைவி என்பவள் உரிமையானவள்தான். ஆனாலும் எதிர்பார்த்து காத்திருக்க வைப்பவள், தன்னை தேடி வந்து கெஞ்சிட வைப்பவள், தன்னையே உயர்வாக கருதுபவள் மனைவி, தன்னை தாழ்த்தி பணி செய்பவள் காதலி. இதில் யார் உயர்ந்தவர்கள்? அதையும் நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றாள் ருக்மணி தேவி கொஞ்சம் சமாதானம் ஆனவளாக. கிருஷ்ணர் விவரிக்கிறார், விதைத்து பருவத்தில் காய்த்து கனியாக பழுத்து தன்னை அழித்து மீண்டும் விதையாகும் பெண்ணினமே நீயே உயர்வானவள். தேவி, நீயே மனைவியும் காதலியுமாக வாழும்போது கட்டியவளே மனைவியும் காதலியும் ஆவாள்.
ராதே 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 ராதே. தேவி, என்னுள் நீயே மனைவியும் காதலியுமாக வாழும்போது கட்டியவளாகிய மனைவியும் காதலியும் நீயே ஆவாய். ராதே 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 கிருஷ்ணா.